புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்று சொன்னால் ஈகை குணம். அம்மா அவர்கள் இப்ப நம்ம விட்டு மறைந்து 7 ஆண்டுகள் ஆகுது. அதே போல நமது புரட்சி தலைவர் அவர்கள் 38 ஆண்டுகள். ஆனால் அந்த இருபெரும் தலைவர்களுக்கு இன்றைக்கும் பிறந்த நாள் என்று வந்துவிட்டால் ஒவ்வொரு ஏழை எளியவருக்கு நடுத்தர யாராருக்கெல்லாம் நம்மளால் நலத்திட்ட உதவிகள் வழங்க முடியும் என்ற வகையில கணக்கெடுத்து வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு இயக்கம் இருக்கிறது என்றால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பிறந்த நாள் என்பது பிப்ரவரி 23 நள்ளிரவுல கேக் வெட்டி ஆரம்பிச்சோம்னா ஜூன் மாசம் ஜூலை மாசம் வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. அம்மா இருக்கும்போதும் சரி, அம்மா மறைந்ததுக்கு அப்புறம் 2 வருஷம் கொரோனா காலத்தில் விடுபட்டு போச்ச ஒழிய சிறப்பான முறையில் அந்த நிகழ்வை நடத்தி ஒவ்வொரு தொண்டனும் கழக தொண்டன் அவருடைய சக்திக்கு ஒரு 1000 2000 ரூபாய்க்கு ஒரு வேலை பார்ப்பாரு. ஒரு படம் வச்சு ஸ்வீட் கொடுத்து ஒரு ரேடியோ போட்டு அம்மா பிறந்த நாள்ல ஒரு ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், கிளை செயலாளர், பேரூர் கழக செயலாளர், மாவட்ட கழக செயலாளர், சார்பு அமைப்பு செயலாளர்கள் என்று தலைமை கழக நிர்வாகிகள் என்று ஒரு தொகுதிக்கு 1 கோடி ரூபாய் வரை நலத்திட்டங்கள் கொடுத்து 234 தொகுதியில ஒருத்தருக்கு 234 கோடி ரூபாய் செலவழித்து பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது என்றால் அது இந்த உலகத்தில் எந்த தலைவருக்கும் கிடையாது. அது அம்மாவுக்கும் புரட்சி தலைவருக்கும் தான். அப்படிதான் கொடுத்து கொடுத்து இந்த நிகழ்வெல்லாம் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். மக்கள் இன்றைக்கு ஒவ்வொரு பிப்ரவரி 24 வருமா, வந்தால் நமக்கு நலத்திட்ட உதவிகள் எல்லாம் சிறப்பான முறையில் அதிமுக செய்யும் என்று எண்ணக்கூடிய வகையிலும் புரட்சி தலைவருடைய பிறந்த நாளான ஜனவரி 17 எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வகையிலே இன்றைக்கு நாங்கள் எல்லாம் செயலாற்றி வருகின்றோம். எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர்கள் செயலாற்றி வருகிறார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு இந்த பகுதியினுடைய சில பிரச்சனைகளை பற்றி நான் எங்க பொறுப்பாளராக இருந்து 2014 பாராளுமன்றத்துக்கு முதல் முதலாக இரட்டை இலை இந்த தொகுதியிலே வெற்றி பெற வேண்டும் என்று மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுடைய ஆணையை ஏற்று வந்து பணியாற்றினேன். அதனாலதான் இவங்க கூட எல்லாம் எனக்கு நெருங்கி பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு. சகோதரியை மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் இந்த மண்ணிலிருந்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைத்தார்கள். அவர் வெற்றி பெற்ற வாக்கு வித்தியாசம் 1,66,416 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது முதல் முறையாக. புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் திட்டம் போட்டு பணியாற்றினார்கள். இன்றைக்கு எந்த தேர்தல் வந்தாலும் சரி, நம்ம எந்த திட்டமும் போட வேணாம், மக்கள் தெளிவா இருக்கிறாங்க வாக்களிக்க. அந்த வகையில எங்களுடைய அண்ணன் edapadiyar ஆட்சியை பத்தி நம்ம சொல்லலாம், நிறைய சொல்லலாம். ஒன்று ஒன்றுக்கும் நேரம் இருக்காது. குறிப்பா சொல்லணும்னு சொன்னா குடிமராமத்து நாயகன். அந்த காலத்துல ராஜாக்கள் தான் குளம் வெட்டினாரு, மரம் வெட்டினாரு, மரம் வச்சாருன்னாங்க. இன்னைக்கு எங்களுடைய அண்ணன் tamilnadu பூரா அனைத்து ஏரி குளங்களையும் ஆழப்படுத்தி இந்த நிலத்தடி நீரை உயர்த்தினார் என்றால் அது புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar தான். புரட்சி தலைவர் அம்மா அவருடைய திட்டங்களை பத்தி நம்ம சொல்லணும்னு சொன்னா இன்னைக்கு கூட இல்ல, நாளைக்கு இல்ல, நாளன்னைக்கு வரைக்கும் சொல்லலாம். ஒன்னான்னு சொன்னோம்னா கருவறையில் இருக்கிற குழந்தைகள் முதல் கல்லறைக்கு செல்லக்கூடிய முதியவர் வரைக்கும் திட்டம் கொடுத்த ஒரே தலைவர் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா தான். வேற யாருமே செய்யலைங்க, உலகத்துல யாருமே தெரியாது. பெண்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர்கள் வந்து தாயான உடனே ஆண்டுக்கு 12,000 ரூபாயை கொடுத்தவர் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். தாலிக்கு தங்கம், படிக்கும் பிள்ளைகளுக்கு மடிக்கணினி, சைக்கிள், அதே போல புத்தகப்பை, யூனிஃபார்ம் எல்லாம் கொடுத்தாங்க. பால் ஊட்டக்கூடிய தாய்மார்களுக்கு ஒவ்வொரு பேருந்து நிலையத்திலும் குளிரூட்டப்பட்ட பாலூட்டும் அறைகளை ஏற்படுத்தினார்கள். குழந்தை பிறந்தா மாமன் வீட்டு சீர் போகுதோ இல்லையோ, மாண்பு புரட்சி தலைவர் அம்மாவுடைய பரிசு பெட்டகம் அங்க உடனே எடுத்து வச்சாங்க. இப்படி பார்த்து பார்த்து திட்டம் கொடுத்தவர் மாண்பு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். அதே போல இந்த 14ல இங்க தேர்தல் வந்த போது ஒரு தகவல் உங்களுடைய கவனத்துக்கு எடுத்துட்டு வரணும், மறந்துருப்பீங்க. தேர்தல் பரப்புரை நடந்துகிட்டு இருக்குது, அம்மா வந்திருக்காங்க. மார்ச் 18ஆம் தேதி மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் இங்க இருக்கக்கூடிய அம்மா பாளையத்துல நமது வேட்பாளருக்கு வாக்கு சேகரிக்க வந்தாங்க. அப்போ இப்ப இருக்கிற ஏவாவேலு, அப்பத்தி அன்னைக்கு ஏவாவேலு தான், ஆனா அவருடைய ஒரிஜினல் பேர் வந்து தண்டராம்பட்டு வேலு. அவர் ஒரு போஸ்ட் ஓட்டியிருந்தார், ஏதோ ஒரு பெட்டி வாங்குற மாதிரி போட்டுட்டு. அது என்னன்னு சொன்னா, ஜிண்டால் என்கின்ற ஒரு கம்பெனி கிட்ட 2010 கருணாநிதி ஒரு ஒப்பந்தம் போட்டார். அது என்னதுன்னா, இந்த 10 8 வழி சாலையை பத்தி பேசணும், ஒரு 2 நிமிஷம் தான். அந்த சாலையை போடுறதுக்கு இவங்க எல்லாம் எவ்வளவு முயற்சி எடுத்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இப்ப எவ்வளவு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா அது வந்து சாலை மக்கள் செல்வதற்காக இல்ல, நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கவுத்தி மலையும் வேடியப்ப மலையும் உடைத்து அதுல இருக்கிற காப்பர் பல லட்சம் கோடிக்கான காப்பரை ஆர்பாருக்கு அள்ளிக்கிட்டு போறதுக்கு லாரி டெய்லி 10,000 லாரி போகணுன்றதுக்காக அந்த 8 வழி சாலையை போடுறாங்க. இல்லைன்னா கூட நம்ம chennai டு சேலம் வரைக்கும் ரெண்டு பக்கமும் 100 அடிக்கு மேல அரசாங்கத்தினுடைய நிலம் ஹைவேஸ்ல இருக்கு. அதை நீங்க டெவலப் பண்ணி 8 வழி சாலை அதுல போட்டா இதே 3 மணி நேரம் 3 மணி நேரத்துல வரலாம். ஏன்னா சேலத்துல நான் கம்பெனியா இருக்கு. ஏன் இதை வந்து அம்மா 18ஆம் தேதி பேசுவாங்கன்னு நாங்க எதிர்பார்த்தோம், பேசல. எனக்கு கூட கஷ்டமா போச்சு, என்னடா அம்மா வந்து பேசியிருந்தா நல்லா இருக்குமே, வாக்காளர்லாம் கஷ்டம். அங்க 52 கிராமம். அப்போ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, அம்மா வந்து ஏப்ரல் 4ஆம் தேதி சேலத்துல வந்து வேட்பாளரை அறிமுகப்படுத்தி பேசுறாங்க. அங்க சொல்றாங்க, நான் 18ஆம் தேதி எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு தகவல்ல திருவண்ணாமலை மாவட்டத்துல 2 மலையை உடைக்கிறதுக்கான முயற்சிகள் நடப்பதாக தெரிவித்து அவர்கள் வந்து போஸ்டர் விட்டுருக்காங்க திமுக. இந்த இடத்துல நான் பேசுறதுக்கு காரணம், அந்த 2 மலை மட்டும் இல்ல, மூணாவதா இருக்கிற கஞ்சன் மலை, சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏற்காடு பக்கத்துல கஞ்சன் மலை, இந்த 3 மலையும் நான் ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் இதுல இருந்து ஒரு படி மண்ணை கூட எடுத்து போக சொல்ல மாட்டேன்னு சொன்னாங்க. மக்கள் வாரி போட்டாங்க வாக்குகளை. அப்படியெல்லாம் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் மக்கள் நலனுக்காக ஆட்சி செய்தார்கள். இன்னைக்கு என்ன நடக்குது? 8 வழி சாலைக்கு இடம் எடுத்து ரோடு எடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு யார் அமைச்சர்?
இந்த மாவட்டத்தை சேர்ந்த ஏவாவேலு 10,000 கோடி அன்னைக்கு அந்த ரோடோட எஸ்டிமேட். இன்னைக்கு ஒரு 15-20,000 கோடி இருக்கும். கணக்கு போட்டுக்கணும். இந்த தேர்தலுக்கு அந்த பணம் தான் இங்க உள்ள வரும். அந்த அளவுக்கு அவர்கள் முயற்சி எடுக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வந்து மக்கள் ஈஸியா சேலம் போகணும்னு இல்ல, இந்த மண்ணு மலையை உடைச்சு எடுத்து போகணும். இன்னைக்கு கூட அந்த மலையை உடைக்க மாட்டேன்னு சொல்ல சொல்லுங்க, ஒரு ஈக்காக்கா அந்த பக்கமே போகாது. அந்த இடத்தை பத்தி பேசிக்கூட மாட்டாங்க. இதுதான் இந்த திமுகவுடைய நிலைப்பாடு. மக்களுக்காக அவர்கள் எப்பவுமே சிந்திக்கிறது இல்லை, தங்கள் குடும்பத்துக்கு மட்டுமே சிந்திப்பார்கள். உங்களுக்கு நல்லா தெரியும், நாங்க வந்தா தேனும் பாலும் ஓடும், தேனார் ஓடும், பாலார் ஓடும். நாங்க என்ன ஓடிச்சு மக்களுக்கு கொடுக்குறோம்னு நான் சொன்ன 1000 ரூபாய் இல்ல. அதுக்கப்புறம் தாலிக்கு தங்கத்தை நிறுத்தினாங்க. அப்புறம் வந்து நகை 5 பவுன் வை, உடனே நாங்க திருப்ப கொடுத்துருவோம்னு சொன்னாங்க 10 நாள். அதுக்கு பாவம் அங்கே பக்கத்துல இருந்தெல்லாம் 2 பவுன் 1 பவுன் கடன் வாங்கி எடுத்துன்னு போய் வச்சுட்டு அதுவும் போச்சு. அதுக்கப்புறம் வந்து நீட்டை ஒழிப்போம், நாங்க வந்தா முதல் கையெழுத்துனாரு உதயநிதி ஸ்டாலின் போட்டாரா? இப்படி மக்களை ஏமாற்றி வாக்கு வாங்கியிருக்காங்க. மிக மிக விரைவிலே எந்த தேர்தல் வந்தாலும் இனி மக்கள் தயாராக இருக்கிறார்கள் இரட்டை இலைக்கு வாக்களிக்க என்பதை நாங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரிந்திருந்தாலும் கூட வாக்கு வித்தியாசம் அதிகமா இருக்கணும். ஏன் உங்களால தான் இதெல்லாம் கேட்கிறோம்னு சொன்னா, வாக்கு வித்தியாசம் மட்டுமே இனி வரை இருக்கக்கூடிய அந்த 2 ஆண்டு கால ஆட்சி திமுக ஆட்சியில மக்களை வஞ்சிக்கிறது ஒரு செயலை குறைச்சிக்குவாங்க. அவங்க இனிமேல் அடுத்தது ஆட்சிக்கு வர போறது இல்லைன்னு அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க. அதனாலதான் இவ்வளவு பிரச்சனைகளையும் அவங்க எடுத்தாந்து மக்கள் தலையில போடுறாங்க. பணம் பணம் பணம்ட்டு இன்னைக்கு 50,000 கோடி சாராயம் போயிட்டு இருக்குது. நாங்கள் வந்தா சாராயத்தை உடனே மூடுவோன்னு அந்த அம்மா கனிமொழி சொன்னாங்க. எங்க எல்லாம் இருக்கக்கூடிய எங்களுடைய நிர்வாகிகள் யாருடைய சாராய ஆலையா இருந்தாலும் பிராந்தி கம்பெனி மூடுவோம். நாங்க எங்க மூடினாங்களா? சாராயம் இன்னைக்கு அதிகமா போயிட்டு இருக்கு. அண்ணன் பேசும்போது சொன்னாங்க போதையை பத்தி, போதைப் பொருளை பத்தி. இது எல்லாம் நம்மளாம் கேள்விப்படாத பேர்கள். அதை யார் செய்யறது? திமுகவை சேர்ந்தவங்க செய்யறாங்க. ஆக மக்களுடைய நலன்ல இந்த கட்சிக்கு எப்பவுமே அக்கறை கிடைத்தது இல்லை. இப்போ ரொம்ப மோசமா இருக்குது. இதெல்லாம் மக்கள் வந்து மனதில் வைத்து வருகிற தேர்தல்ல யார் வேட்பாளர்னே பார்க்காதீங்க. எங்க ரெட்டையில இருக்குது போடு ஓட்ட, ரெட்டைக்கு ஓட்ட போட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்வாதாரம் காக்கப்படும். அதுல மாற்று கருத்தே இருக்காது. நிறைய அம்மாவோட திட்டங்கள். தலைவர் பாத்தீங்கன்னா முதல் முதல்ல வந்தாருங்க. ஆட்சிக்கு வந்த உடனே ஒரு கையெழுத்து போடுறாரு. என்ன கையெழுத்து போட்டாரு? பெரிய கம்பெனி கிம்பெனி அது மாதிரிலாம் இல்ல, டபுள்ஸ் போலாம். அதுக்கு முன்னாடி டபுள்ஸ் போனா 5 ரூபாய் ஃபைனு, அதை எடுத்தாரு. சைக்கிள்ல டபுள்ஸ் போலாம்னாரு தலைவர். வீட்டுக்கு ஒரு விளக்கு திட்டத்தை கொண்டாந்தார், சத்துணவு திட்டத்தை கொண்டாந்தார், சரித்திர திட்டங்கள் இதெல்லாம். புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் வந்தாங்க. என்ன மாதிரியான திட்டங்கள்? தொட்டில் குழந்தை திட்டம், அதே போல படிக்கிற குழந்தைங்களுக்கு அந்த மடிக்கணியில இருந்து எல்லாமே கொடுத்தாங்க. மக்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குதோ 2,18,000 ரூபாயில பசுமை வீடு கொடுத்தாங்க, தொகுப்பு வீடு கொடுத்தாங்க. இது எல்லாம் அம்மாவுடைய சாதனை. இப்ப ஆடு மாடு கொடுத்தாங்க மகளிருக்கு. எல்லா சுய உதவி குழு ஆரம்பிச்ச அம்மாவுடைய ஆட்சி காலத்துல தான் அதுக்கு பல கோடியை வந்து வாரி கொடுத்து கடனா கொடுத்தாங்க. இப்படி அம்மா அவர்கள் பார்த்து பார்த்து திட்டங்கள் கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்ததான் அண்ணன் edapadiyar ஆட்சி காலத்துல அந்த 4.5 ஆண்டு காலத்துல 34,000 போராட்டங்களை எடுத்து இன்னைக்கு இந்த ஆட்சி போயிடும், அடுத்த வாரம் போயிடும் ஜோசியர் தான் சொன்னாங்க. அதையெல்லாம் கடந்து 4.5 ஆண்டு காலம் அம்மாவுடைய ஆட்சியை மிக சிறப்பாக வழிநடத்தியவர் அண்ணன் edapadiyar. கொரோனா என்ற நோய் வந்த போது நம்ம பேச்சாளர் கூட சொன்னார். அதுல இன்னும் ஒண்ணு உங்களுக்கு என்ன சொல்லணும்னு சொன்னா, இந்த கொரோனா காலத்துல ஒரு நாளைக்கு மருத்துவர்களுக்கு மட்டும் 55,000 பேருக்கு உணவு வழங்கினார். ஏன்னா அவங்க வீட்டுக்கு போய் அவங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு அந்த இது வந்துடக்கூடாது, அவங்க எல்லாம் தங்க வச்சு மக்களுக்காக சேவை செய்யறவங்க அவங்கள கவனிக்கணும்னு பார்த்தாரு. அது மட்டும் இல்லாம அரிசி பருப்பு எல்லாம் கொடுத்திருந்தாங்க. இதை விட இன்னொன்னு செய்தார். என்னன்னா, இந்தியாவுல எந்த மாநிலத்திலும் இல்ல, பக்கத்துல இருக்கிற கம்யூனிஸ்ட் கேரளாவில இல்ல, நம்ம தமிழ்நாட்டுல தான் 8 மாதம் முழு சம்பளம் அரசு ஊழியருக்கும் எங்களுடைய போக்குவரத்து தொழிலாளர்கள் கொடுத்து 10% போனஸ் கொடுத்து அவர்கள் வாழ்வாதாரத்தை காப்பாற்றினார். இது எங்கேயுமே கிடையாது. பாதி சம்பளம் கொடுத்தான், 30% சம்பளம் கொடுத்தான். ஆனா அம்மா அண்ணன் தான் முழு சம்பளத்தை கொடுத்து மக்களையும் இந்த தொழிலாளர்களையும் இந்த ஊழியர்களையும் காப்பாற்றியவர் புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar அவர்கள். அது மட்டும் இல்ல, இங்க சொல்லும் போது சொன்னாங்க 7.5% மிக சிறப்பான திட்டம். எதுக்கு இவங்க கிட்ட போய் போராடணும்? சுப்ரீம் கோர்ட் உத்தரவு போட்டுச்சு. சரி, நமக்குள்ள ஒரு உள்ஒதுக்கீடை பண்ணி இன்னைக்கு 632 பசங்களுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை அரசு பள்ளியில படித்தவங்களுக்கு மருத்துவம் படிக்கிறதுக்கான வாய்ப்பு வழங்குறது மட்டும் இல்லாம ஒரு ஆண்டுக்கு 4 லட்சம் ரூபாய் பீஸ் வரும். அதையும் அரசு ஏத்துக்கிட்டார். 5 வருஷத்துக்கு ஒரு 20 லட்சம் ரூபாய் ஒரு பையனுக்கு அரசாங்கம் தான் பணம் கட்டுது, ஒரு பைசா வேணாம். பிளஸ் 2ல மார்க் வாங்கி அரசு பள்ளியில படிச்சுட்டு வந்தாலும் அவன் டாக்டர் ஆகிறது கன்ஃபார்ம். அந்த அளவுக்கு பண்ணி திட்டங்களை கொடுத்தார். அப்படியெல்லாம் திட்டம் கொடுத்தவர், மிக சிறப்பான முறையிலே ஆட்சி செய்தவர். யாரோ எங்க கூட இருந்த சிலர் செய்த துரோகத்தினால நம்ம ஆட்சிக்கு வர்றது ஒரு 43 தொகுதியில வெறும் 1,98,000 வாக்குகள் தான். 2000 ஓட்டு, 6000 ஓட்டு, 7000 ஓட்டு ஆட்சி போச்சு. ஆட்சி வந்தவங்க வெறும் 3% வித்தியாசத்தில் தான் இருக்காங்க. இப்ப இருக்கிற சூழ்நிலையில எந்த தேர்தல் வந்தாலும் ஆனா edapadiyar நடத்தக்கூடிய வேட்பாளர் 100% வெற்றி பெறுவார். அதற்கு நீங்கள் எல்லாம் முழு ஒத்துழைப்பு வழங்கி இரட்டை இலையில வாக்களிக்குமாறு உங்கள் பொறுப்பாக மனித கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.